இப்படி ஒரு எலியை முழுசாக பிடிச்சி சாப்பிட்ற ஒரு தாவரத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதான் அந்த தாவரம். இதுக்கு பேர் நெபந்தஸ் இல்லைன்னா பிக்சர் பிளான்ட்னு சொல்லுவோம். தமிழில் குடுவை தாவரம் அப்படின்ட்டு பேர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மெடகாஸ்கர் காட்டுப்பகுதியில் இந்த தாவரவியல் விஞ்ஞானிகள் அப்படியே போயிட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க கண்ணில் ஒரு செடி பட்டிருக்கு. அதை அவங்க உத்து கவனித்து பார்க்கும்போது உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கும்போது உள்ள ஒரு எலி பாதி டைஜஸ்ட் ஆன நிலைமையில இருந்திருக்கு. இந்த அளவுக்கு எலியே உள்ள விழுற அளவுக்கு ஒரு பெரிய தாவரம் இருக்கா அப்படின்னு அப்போ தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு பேர் நெபந்தஸ் ராஜா அப்படின்னு வைக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற இந்த நெபந்தஸ் இந்த பிக்சர் பிளான்ட் வகையிலேயே பெரிய சைஸ் அப்படின்னா அந்த நெபந்தஸ் ராஜா தான். இதே மாதிரியே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு தாவரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுவுமே இதே மாதிரி ஒரு குடுவை தாவரம் தான். அதுக்குள்ளேயுமே ஒரு எலி வந்து பாதி டைஜஸ்ட் ஆன நிலைமையில இருந்திருக்கு. எதுக்காகவோ அந்த எலி அங்கே வந்து தவறி உள்ளே விழுந்திருக்கு. அதை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் அந்த நெபந்தஸ் ராஜாவுக்கு அடுத்த பெரிய தாவரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிரிட்டிஷ் நேச்சுரலிஸ்ட் டேவிட் அட்டன்பரோவோட பேரை சேர்த்து நெபந்தஸ் அட்டன்பரோகி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இதுங்க ஏன் அந்த பெரிய உயிரினங்கள் இருக்குதுன்னு இப்போ பார்ப்போம். இந்த நெபந்தஸ் ராஜாவோட அந்த குடுவை அமைப்பு ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா? உலகத்துல அதான் பெரிய குடுவை இல்லையா? அதோட மூடி பகுதியில் அந்த இதுங்களுக்கு இருக்கிற மாதிரியே அந்த நெபந்தஸ் ராஜாவுக்கும் மூடி இருக்கும். அந்த மூடியோட அடிப்பகுதியில் ஒரு சுவையான திரவம் சுரக்கும். எப்படி பூவை எடுத்து நம்ம உறிஞ்சி பார்த்தோம்னா ஒரு இனிப்பான திரவம் இருக்கோ அதே மாதிரி ஒரு சுவையான திரவம் சுரக்கும். அதில் அது சுரக்குது அப்படின்றத காற்றுல சிக்னலாக வெளியில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அனுப்பும். அந்த சிக்னல் கிடைக்கிற அந்த காட்டுப்பகுதியில் வாங்குற ட்ரீ ஸ்ரூ அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது எலி மாதிரியே சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அது அந்த திரவத்துக்காக ஈர்க்கப்பட்டு அந்த இனிப்பான திரவத்தை சுவைக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே வரும். வந்துட்டு அது இந்த குடுவையில் இந்த சைடில் நாம டாய்லெட்டில் உட்கார ஒரு பொசிஷன் மாதிரி தான் இருக்கும். அப்படி உட்காந்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த மூடி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுவையான திரவத்தை சுவைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த திரவத்தில் மலத்தை இழக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸுமே இருக்குமா. அந்த சப்ஸ்டன்ஸ் இது அந்த ஸ்ட்ரூ அதை சாப்பிட்ட உடனேயே உள்ளே போய் மலத்தை உடனடியாக வெளியேற்றணும் அப்படின்ற சிக்னலை அந்த ஸ்ட்ரூவுக்கு கொடுக்கும். கொடுத்தோன்னே இந்த ஸ்ட்ரூ ஏற்கனவே நிறைய பூச்சிகளை புழுக்கள்லாம் காட்டு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கும் இல்லையா, அது இதோட வயிற்றுல மலமாக இருக்கும். இப்போ இது அந்த இனிப்பான திரவத்தை சுவைச்சோடனே அது உடனே மலம் கழிக்கணுன்ற ஒரு அர்ஜென்ட் வந்தோடனே அது அந்த குடுவைக்குள்ளேயே அப்படியே மலத்தை கழிச்சிரும். அப்போ அது உள்ளே விழும்போது ஏற்கனவே டைஜஸ்ட் பண்ணப்பட்ட அந்த புழு பூச்சிகளை அந்த கழிவாக வெளியேற அந்த புழு பூச்சிகளோட அந்த கழிவை இந்த நெபந்தஸ் ராஜான்ற அந்த தாவரம் அப்படியே உள்ளே எடுத்துக்கிட்டு டைஜஸ்ட் பண்ணிக்குது. இதுக்காக தான் அதுங்க அந்த பெரிய சைஸில் உள்ள பாலூட்டிகளை ஈர்க்குது. இது இந்த ட்ரீ ஷ்ரூன்றது பகலில் வரக்கூடியது. இதுவே நைட் நேரத்தில் அப்படியே எலிகளை ஈர்க்கும். ஏன்னா இரவுல எலிகள் நிறைய சுற்றி வரும். எலிகளுக்கும் அந்த திரவத்தை கொடுத்து அது மூலமாக அதுங்களோட கழிவையும் வெளியேற்ற வச்சு அது கரெக்டாக அந்த குடுவைக்குள்ளே விழ வச்சு அதையும் இதுங்க சத்துக்களாக எடுத்து பயன்படுத்திக்குது. இப்படி இதுங்க இந்த எலி மாதிரியான பாலூட்டிகளை ஈர்க்கிறப்போ அந்த இடமுமே வழுக்கிற மாதிரியான அமைப்போடு இருக்கிறதுனால அதோட அந்த வாய்ப்பொறியுமே வழுக்கிற அமைப்போடு இருக்கிறதுனால இங்கே வந்து நிற்கிற அந்த ஸ்ரூவோ எலியோ தப்பி தவறி சில நேரத்தில் ஆக்சிடென்டலாக வழுக்கி உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா அதுவுமே திரும்ப வெளியில் வர முடியாமல் தப்பிக்க முடியாமல் போராடும். ஒரு கட்டத்தில் உள்ளேயே மூழ்கி இறந்து போயிடும். அப்புறம் அது உள்ளேயே அந்த டைஜஸ்டிவ் என்சைமால டைஜஸ்ட் பண்ணப்பட்டு அதுக்கு அந்த செடிக்கு அதுவே உணவாயிடும்.